வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. மகாராஷ்டிரா கரையோரம் நீடித்துக் கொண்டிருந்த அந்த வளிமண்டல சுழற்சி செயலிழந்து மகாராஷ்டிராவின் நிலப்பகுதிக்குள்ள குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில் நீடிக்கிறது. சாதாரண ஒரு மெலிந்த வளிமண்டல சுழற்சியாக நீடித்துக்கொண்டு குஜராத் மற்றும் மகாராஷ்டிராவிற்கு மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொட்டி தீர்க்கிறது. அடுத்தபடியாக வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்க பகுதியிலிருந்து உருவாகி மேற்கு நோக்கி நகர்ந்த நிகழ்வு தற்பொழுது உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேச பகுதியில் மேற்கே நகர்ந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் குஜராத் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளுக்கு வந்து இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒரு தேதிகளில் அரபிக்கடலோட பாகிஸ்தான் மற்றும் ஈரான் எல்லையோரம் வழியாக வடக்கு அரபிக்கடல் பகுதியில் ஓமன் வளைகுடாவை நோக்கி நகரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தபடியாக புதிதாக புதிதாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட, அதாவது அந்தமானுக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் ஆந்திராவிற்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட வங்கக்கடல் பகுதியில், இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் வடக்கு வடக்கு அந்தமான் பகுதியில் மியான்மரை ஒட்டிய பகுதியில் வளிமண்டல சுழற்சியாக உருவாகி அது ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா இடைப்பட்ட பகுதிக்கு வரக்கூடிய இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் காற்று காற்று சுழற்சியாக தாழ்வு நிலையாக மாறி பிறகு மாத இறுதி நாட்களாக முப்பது முப்பத்தி ஒரு தேதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரைக்கும் மாத இறுதி நாட்களில் தீவிரமடைந்து செப்டம்பர் ஒன்று ரெண்டு மூன்றில் அதே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நீடித்து பிறகு ஒடிசாவின் கரை கரைப்பகுதி வழியாக உள்ளே நுழைந்து தென்மேற்கு பருவமழையை வட அதாவது அரபிக்கடலோட குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகம் வடக்கு பகுதிகளில் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இது ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதியில் கூடுதலாக மையம் அமையும் பட்சத்தில், அதாவது மையம் அமையும் பட்சத்தில் கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை தெற்கு கர்நாடகாவிலையும், தெற்கு கர்நாடகானா கடலோர கர்நாடகாவோட தெற்கு பகுதி, மேலும் கே வடக்கு கேரளாவிலையும் கொஞ்சம் மழைப்பொழிவை கூட்டும். இவை ஆய்வு ஆய்வில் இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த வங்கக்கடலோட அந்தமான் கடற்பகுதியில் உருவாகக்கூடிய நிகழ்வுக்கு இடையே வடகிழக்கு மாநில பகுதிகளிலிருந்து, அதாவது மியான்மர் நாட்டிலிருந்து சீன பகுதியிலிருந்து ஒரு வளிமண்டல சுழற்சி வடகிழக்கு மாநிலங்களுக்குள் வந்து வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கம் வழியாக பீகார் வழியாக அது மேற்கு நோக்கி நகரும் பொழுது இரு சுழற்சியும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு, அதாவது வங்கக்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்வும் பீகார் மற்றும் மேற்கு வங்கம் வழியாக மேற்கு கிழக்கு நோக்கி சாரி மேற்கு நோக்கி நகரக்கூடிய நிகழ்வும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு சற்று காற்றை திசை மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கேரளா வழியாக பெரும்பாலும் நுழையாமல் கர்நாடகாவின் வடக்கு பகுதி கோவா மகாராஷ்டிரா வழியாக நுழையும் அளவிற்கு வானிலை அமைப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அரபிக்கடலிலும் பாகிஸ்தான் வழியாக போக வேண்டிய நிகழ்வு அரபிக்கடலுக்குள் இறங்கி ஓமன் வளைகுடாவை நோக்கி போகும் என்பதனால எப்பொழுதுமே கடல்ல இறங்கினா உயிர் இருக்கும், நல்ல தீவிரமடையும். இதனால கடற்பகுதியை நெருங்கும் பொழுதே குஜராத்தில் தீவிரம் அடைஞ்சுதான் அது அதிக மழைப்பொழிவை குஜராத்திற்கு அதீத மழைப்பொழிவை எல்லாம் கொடுக்க போகிறது. இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல ரெண்டு பக்கம் மழை இருக்கும். ஒன்று அரபிக்கடல்ல குஜராத் பக்கம், இன்னொன்று வங்கக்கடல்ல ஒடிசா பக்கம், ரெண்டு பக்கமுமே மழை இருக்கும். இது எதற்காக இதெல்லாம் சொல்றேன்னா, தமிழ்நாட்டிற்கு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தென்மேற்கு பருவமழையை முழுமையாக கொடுக்கும் அளவிற்கு இம்மாத இறுதியில தீவிரமடையாமல் காற்றை இரண்டும் திசை மாற்றி வைத்திருக்கும். இருந்த போதிலும் தமிழ்நாட்டிலே மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும், அதுவும் அளவாக கொடுக்கும். இப்போ இந்த அறிக்கையை நான் பதிவு செய்து கொண்டிருக்கும் பொழுது விவசாயிகளுக்கு ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு வேண்டுகோள். நேற்றே நிறைய விவசாயிகள் மழையை எதிர்பார்த்தேன் பெய்யவில்லை, மனவேதனை தான் மிச்சம் என்றார்கள். நிறைய பேர் நிறைய பேர் வந்து விவசாயிகள் கூட இல்லை, மழையை வேடிக்கை பார்த்து கொண்டு மழையை ரசிப்பவர்கள் கூட ஏமாற்றம் அடைந்தார்கள். மழையை மழை பெய்தால் அவர்களுக்கு மகிழ்ச்சி, வெள்ளமே வீட்டுக்குள் புகுந்தாலும் அவர்களுக்கு மழை பெய்து கொண்டே இருக்கணும். அப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் ஏமாற்றம் தந்தது. ஆக மழை எதிர்பார்ப்பு என்பது நாம் எப்படி வைக்கணும்? நம்ம இதுவரைக்கும் என்ன சொல்லியிருந்தோம்? வடகடல் ஓரத்திற்கு மழை வாய்ப்பு பெரிதாக இருக்காது, நனைக்கு மழை கடல் ஓரத்திற்கு வரலாம். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதியில் தான் இருக்கும்.
அப்படின்னு சொன்னோம். அதே நேரத்தில் கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் அனைத்து உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். உங்களுக்கு கண்டிப்பாக பெய்யும்னு ஒரு இடத்த சொல்ல முடியாது. ஆனால் பெய்யும் இடத்துல வலுத்த பலத்த மழை இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும்னு சொன்னோம். ஆனால் பத்து சென்டிமீட்டர் பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் பல இடங்கள்ல கடந்த சுற்றுலா பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் மூன்று நாள் பெய்த மழையே அறுபத்தைந்து எழுபத்தைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்களில் பெய்திருக்கிறது. திருவண்ணாமலை, விழுப்புரம், இந்த கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு இந்த மாவட்டத்தில் இதெல்லாம். ஆகவே அதே போல மதுரை, அதே போல சேலம், பல மாவட்டங்களில் அதிக மழைப்பொழிவு. கிருஷ்ணகிரி, தருமபுரியில் ஒரு சில இடங்கள்ல அதிக மழைப்பொழிவு, ஒரு சில இடங்களில் ஒதுக்கி இருக்கிறது. அதே போல எந்த பகுதியாக இருந்தாலும் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அதோடைய மழைப்பொழிவோட அமைப்பு மாறி மாறி அமை ஏற்படுத்தும். தூத்துக்குடி மாவட்டத்தோட தென்மேற்கு பருவமழை ஒட்டுமொத்தமே ரெண்டரை சென்டிமீட்டர் தான், அது கொஞ்சம் கூடுதலாகவே பெய்திருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு திருப்தி இருக்காது. ஏன்னா அந்த ரெண்டரை சென்டிமீட்டர் கோவில்பட்டிலேயோ இல்லை கயத்தார் பகுதியிலேயோ இல்லை கழுகுமலை பகுதிகளிலே பெய்து விட்டு போய்விடும். ஆகவே இப்படிப்பட்ட வானிலை தான் தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டிற்கான வானிலை அல்ல, பருவமழை அல்ல. தமிழ்நாட்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டிலே இடிமழை பொழிவு பொழியும். வெப்பசலனத்துடன் கூடிய காற்று சுழற்சி மழை இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். கண்டிப்பாக உங்களுக்கு பெய்யும் என்ற முழு நம்பிக்கை இருக்கக்கூடாது. ஆகவே இப்பயும் கூட வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பா எல்லோருக்கும் பரவலாக இந்த மாத இறுதி மற்றும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் ஒரு பெரிய அளவிலே ஒன்றும் தமிழ்நாட்டிற்கு மழை கொடுப்பதாக தெரியவில்லை. ஆனால் மழை உண்டு. இப்ப நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கொடநாட்டில் ஐந்து மில்லிமீட்டர் தான் பெய்திருக்கு. மழைமானி உள்ள இடங்களை மட்டும் அறிவிக்கணும் பாருங்க. கொடநாட்டு ஐந்து மில்லிமீட்டர், அப்புறம் ஒன்பது மில்லிமீட்டர் ஹாரூர், அதாவது தருமபுரி மாவட்டம் ஹாரூர், அதாவது பாப்பிரெட்டிப்பட்டிக்கு அருகே இருக்கக்கூடிய மலைப்பகுதி, இங்கெல்லாம் இந்த மரங்களால், அதே போல ம மழை இருக்கக்கூடிய பகுதிகளில் குளிர்விக்கப்படுகிறது வெப்பசலன மழைப்பொழிவு. ஆகவே நேற்றைக்கு அறிவிச்சோம். அதே போல மழைமானி இல்லாத இடங்கள்லையும் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. ஆனால் ரிப்போர்ட்ல வரல. அதாவது இப்போ இப்போ கல்வராயன் மலையில மழை பொழிந்திருக்கிறது. நேற்றைக்கு தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட மலைப்பகுதிகளில் கிழக்கு பகுதியில் மழை, ஆனால் அது வந்து ஹாரூர் மட்டுமே பதிவில் வந்திருக்கு. அதே போல ஆங்காங்கே மழை இருந்தது நேற்றைக்கு. இப்படி ஆங்காங்கே மழை இருக்குமே தவிர அது உங்களுக்கு பெய்யும் என்று உறுதியாக நம்பிவிடக்கூடாது. அதை வைத்து எந்தவித விவசாயம் விதைப்போ செய்யக்கூடாது. அதுதான் நான் சொல்லுவேன். இந்த மாத இறுதியில், அதாவது இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் தூறல் இருக்கு, நனைக்கு மழை இருக்கு. இப்போ நேற்றைக்கு அரூர், நான் மழை பெய்யாதுன்னு சொல்ல முடியாது. அரூர்ல நேற்றைக்கு மழை பெய்தது. ஹாரூர், கரூர் இல்ல, அரூர், அதாவது தருமபுரி மாவட்டம். அதே போல அங்கே மழை பெய்தது. மழை பெய்யாது என்று அங்கே ஏதாவது உலர்த்தி கொண்டிருந்தார்கள் என்றால் என்ன செய்வது? நனைந்து போய்விடும். மழையே பெய்யாது என்று திறந்து போட்டிருந்தால் நனைந்து போய்விடும். ஆகவே மழை இருக்கிறது, இந்த அளவு குறைந்த அளவு நனைக்கும் மழை இருக்கிறது என்பதை சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கிறது. அதை நீங்கள் பெரிதாக நினைத்து விடக்கூடாது.
வரக்கூடிய நாட்களிலே பெரிய மழை ஏதும் இல்லை. அது செப்டம்பர் மூன்றாம் தேதி வரைக்குமே அப்படித்தான் தெரியுது. அதுக்கு மேலையும் அடுத்த நிகழ்வு எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். மழை இருக்கிறது, ஆனால் அது ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஒரு வலுவான நிகழ்வாக வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஆந்திர பிரதேசத்தில் நிகழ்வு உருவாகும் பொழுது ஆந்திர பிரதேச கரையோரத்தில் கண்டிப்பாக நிகழ்வு உருவாகும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே, கர்நாடகாவிலே, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இப்பொழுதைக்கு இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு வரக்கூடிய நாட்களிலே ஒரு சில இடங்களிலே, அதாவது நேற்று எப்படி ஆரூர்ல ஐந்து மில்லிமீட்டர் பெய் ஒன்பது மில்லிமீட்டர் பெய்தது, ஒரு சென்டிமீட்டருக்கு சற்று குறைவாக. அதே போல கொடநாட்டில் ஐந்து மில்லிமீட்டர், இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கு மழைப்பொழிவை கொடுத்தது. நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களோட குடவாசலுக்கு அருகே கொடுத்திருக்கிறது. இப்படி அதனால குடவாசல் மழைமானி தாலுக்கா அலுவலகத்தில் பெய்யாதனால மழையில ரிப்போர்ட்ல வரல. இப்படி ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு கண்டிப்பாக பெய்யும்னு எதிர்பார்க்கக்கூடாது. உலர்த்துபவர்கள், பொது பணிகள், அதாவது இந்த மாதிரி பணிகள் ஆங்காங்கே லேசான மிதமான மழை இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டுமே தவிர இப்பொழுதைக்கு இந்த மாத இறுதியில் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் வடகடலோர வட உள் மாவட்டங்களில் கொஞ்சம் மழை கூடினாலும் உங்களுக்கு உறுதியாக பெய்யும் என்ற நம்பிக்கையை நீங்கள் வைக்கக்கூடாது. ஆகவே இதை நம்பி நீங்கள் எந்தவித விதைப்பு போன்ற பணிகளை இப்பொழுது செய்ய வேண்டாம். தண்ணீர் ஆதாரம் உங்களுக்கு நீர் ஆதாரம் ஆழ்துளை கிணறுகளிலேயோ அல்ல பிற கால்வாய்களிலேயோ அல்லது ஆறுகளிலேயோ ஏரி குளங்களிலிருந்தோ தண்ணீர் ஆதாரம் இருந்தால் நீங்கள் விவசாய பணியை தொடக்கலாம், செய்யலாம். ஆனால் இதை நம்பி நீங்கள் விதைக்கக்கூடாது. மழைப்பொழிவு இருக்கிறது, ஆனால் பரவலாக இல்லை. செப்டம்பர் மூன்று நான்கு தேதி வரைக்கும் அப்படித்தான் தெரியுது. அடுத்த நிகழ்வோட தீவிரத்தன்மை ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு கரையில் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அக்டோபர் பதிமூன்றாம் தேதிக்குள் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும், வெப்பசலன இடிமழை பொழிவை கொடுக்கும், அதில் மாற்றமில்லை. அந்த நிகழ்வு தேதி, நிகழ்வு அமைவிடம் இவை தான் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கிறது, அது எந்த மாற்றமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல் மாத இறுதியில் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி மற்றும் ஒடிசா பகுதியில் உருவாகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றை திசை மாற்றினாலும் சற்று வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவு போல மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நீலகிரி மற்றும் நேற்றைக்கு இன்றைக்கு காலை கூட ஐந்து நிமிடம் மழை அப்பாஜி கொண்டிருப்பதில்லை, நல்ல மழை பொழிந்திருக்கு. ஐந்து நிமிடம் பெய்தாலும் நல்ல மழை, இந்த ஐந்து நிமிடம் மழை. இப்படிப்பட்ட மழைகள் இருக்கத்தான் செய்யும். நேற்றைக்கு ஆழ்வே ஆர்வேலூர் கூட தூறல், அதே போல கொங்கல் நகரத்தில் கூட நேற்றைக்கு லேசான மழை ஒன்றரை சென்டிமீட்டர், லேசான மழையில் ஒன்றரை சென்டிமீட்டர், அங்கே மழைமானி இல்லை. அது அது மாதிரியெல்லாம் அமைப்புகள்லாம் இருக்குது. ஆகவே பரவலாக இருக்காது, எங்கேயும் எப்பொழுதும் பெய்யலாம், ஆனால் பெரும்பாலான இடங்களில் இருக்காது. தமிழ்நாட்டில் இப்படி சொல்லும் அளவிற்கு இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்குமே தவிர பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பு இப்பொழுதைக்கு இல்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
விவசாய பணிகளுக்கு ஆயத்தமாகி கொண்டிருங்கள். மழை இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். மாறுதல் அறிந்து பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறேன், கண்டிப்பாக மழை இல்லையே என்ற நேற்றைக்கு வார்த்தைகள் வந்தது, மழை பெய்யவில்லை என்ற கவலை வார்த்தைகள் வந்தது. இதன் காரணமாகத்தான் இப்படி சொல்கிறேனே தவிர மழை இருக்கிறது. செப்டம்பரில் இருக்கிறது, அக்டோபரில் இருக்கிறது. அக்டோபர் பதிமூன்று வரை தென்மேற்கு பருவமழை, அதற்கு பிறகு காற்று சுழற்சி மழை, வடகிழக்கு பருவமழை பிளஸ் பிளஸ் என்று சொல்லியிருக்கிறேன். அதில் மாற்றமில்லை. வங்கக்கடல் முப்பது டிகிரியாக இருக்கிறது, தென்சீனக்கடல் முப்பது டிகிரி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் முப்பது டிகிரி செல்சியஸ். அதே போல் இப்போ தென்சீன கடலில் கூட சில இடங்களில் முப்பத்தி ஒன்று இருக்கிறது. பசிபிக் பெருங்கடல் பிலிப்பைன்ஸ் ஒட்டியில் முப்பது டிகிரி முப்பத்தொரு டிகிரி இருக்கிறது. ஆகவே இவை எல்லாமே வடகிழக்கு பருவமழைக்கு சாதகம். சூரியன் குத்துக்கதிர் நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களும் இன்றைக்கு புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் தெரு டெல்டாவின் தெற்கு ஓரம், அதாவது முத்துப்பேட்டை, அலையாத்திக்காட்டு பகுதி, அதிராமப்பட்டினம் மற்றும் பேராவூரணி பகுதி வழியாக இன்றைய சூரியன் குத்துக்கதிர். பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கே போய் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி குமரி கடலை அடையும். பிறகு நிலநடுக்கோட்டு பகுதியில் வெப்பம் உயரும். இதனால் கடல் நீரோட்டங்கள் காரணமாக இன்னும் வெப்பம் உயரும், கடல் வெப்பம். ஆகவே கண்டிப்பாக வங்கக்கடல் நிகழ்வுகள் வடகிழக்கு பருவமழை காலத்தில் வலுவாக இருக்கும். வலுவான மழை, நல்ல மழைப்பொழிவை தரும் வலுவான நிகழ்வுகளால். ஆகவே ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாவட்டங்களை குறிப்பிட்டு ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு கொடுக்கும் மழை, அதிக மழைப்பொழிவு. ஒரே நிகழ்வு எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுத்து விடாது. ஆனால் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து மாறுதலிருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.